தூக்கணாங்குருவிகளின் வாழ்விட மீட்பு அவசர உச்சி மாநாடு. நிகழிடம் வறண்ட வேப்பமரம். அவசர உச்சி மாநாட்டில் நிறைவேற்றப்படும் முதல் தீர்மானம்: பனைமரங்கள் தொடர்ந்து மனிதனால் வெட்டப்படுவது உடனடியாக கைவிடப்பட வேண்டும். பனைமரம் என்பது தூக்கணாங்குருவிகளாகிய நமக்கு மட்டும் முதன்மையான வாழிடமன்று, நம் ஒருதாய் வயிற்றுப் பிள்ளைகளான பனங்காடை மற்றும் பனை உழவாரன்களுக்கும் முதன்மையான வாழிடமாகும். பனை மரங்களை அடிப்படை ஆதார மையமாக கொண்டு வாழ்ந்து வந்த நாம் இப்பொழுது வேறு வழியே இல்லாமல் வேப்ப மரங்களையும் தென்னை மரங்களையும் சார்ந்து வாழ வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளோம். ஆயிரம் ஆயிரம் பனைமரங்கள் இருந்த இடத்தில் இப்பொழுது ஆறடி உயர பனைமரத்தை கூட பார்க்க முடியாமல் போய்விட்டது. வேளாண்மை செய்கிற மாந்தனும் அணில் வருகிறது, விளைச்சல் பாதிக்கிறது என்று புரிதல் இல்லாமல் பனைமரங்களை கொன்று குவிக்கிறான். என்னதான் நாட்டின் முதன்மை அமைச்சர் பனைமரத்தை வெட்டுவதற்கு அரசாங்க அனுமதி மாவட்ட ஆட்சியரிடமிருந்து வாங்க வேண்டும் என்று சொன்னாலும் அதனை சரிபார்க்க தூக்கணாங்குருவிகளின் வாழ்விட மீட்பு பேரியக்கம் சார்பில் சிறப்பு பறக்கும் படை அமைக்கப்பட்டு பேரிடர் காலத்தில் அதன் பணிகள் துரிதமாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் உடனடியாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது அனைவரின் ஒப்புதலுடனும் சட்டமாக இயற்றப்படுகிறது. இக்கணம் முதலே தூக்கணாங்குருவிகளின் சிறப்பு பறக்கும் படை விரைகிறது தனது பணியை செம்மையாக செயல்படுத்த.